எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல். பாடல் பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு உளுந்து பிறண்டு மாடா உழைச்சி மக்கள் பணியை போக்குறவன் விவசாயி. உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு உளுந்து உளுந்து பிறண்டு மாடா உழைச்சி மக்கள் பசியை போக்குறவன் விவசாயி. தின்ன சோறு செரிக்காமே திண்ணையில் உக்காந்து வட்டி போட்டு வாங்குறவன் முதலாளி. தின்ன சோறு செரிக்காமே திண்ணையில் உட்காந்து வட்டி போட்டு வாங்குறவன் முதலாளி. உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு உளுந்து பிறண்டு மாடா உழைச்சி மக்கள் பசியை போக்குறவன் விவசாயி. கல்லு முள்ளு பார்க்காமே கால நேரம் இல்லாமே கால் வயிறா உழைக்கிறவன் விவசாயி. கல்லு முள்ளு பார்க்காமே கால நேரம் இல்லாமே கால் வயிறா உழைக்கிறவன் விவசாயி. நெற்றி வேர்வை சிந்தாமே நேர்வழியில் உழைக்காமே கஞ்சத்தனத்தை கடைபிடிப்பான் முதலாளி. நெற்றி வேர்வை சிந்தாமே நேர்வழியில் உழைக்காமே கஞ்சத்தனத்தை கடைபிடிப்பான் முதலாளி. உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு உளுந்து பிறண்டு மாடா உழைச்சி மக்கள் பசியை போக்குறவன் விவசாயி. ஊரெல்லாம் கடனை வாங்கி ஊருக்கெல்லாம் உணவு தந்து பஞ்சம் பசியை போக்குறவன் விவசாயி. ஊரெல்லாம் கடன் வாங்கி ஊருக்கெல்லாம் உணவு தந்து பஞ்சம் பசியை போக்குறவன் விவசாயி. வட்டி மேலே வட்டி போட்டு வரவு செலவில் திட்டம் போட்டு நடுத்தருவில் நிற்க வைப்ப முதலாளி. வட்டி மேலே வட்டி போட்டு வரவு செலவில் திட்டம் போட்டு நடுத்தருவில் நிற்க வைப்ப முதலாளி. உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு உளுந்து பிறண்டு மாடா உழைச்சி மக்கள் பசியை போக்குறவன் விவசாயி. கள்ளகபடம் எல்லாமே கஞ்சத்தனம் எல்லாமே பெரிய மனசுக்காரன் தான் விவசாயி. கள்ளம் கபடம் எல்லாமே கஞ்சத்தனம் எல்லாமே பெரிய மனசுக்காரன் தான் விவசாயி. குனிஞ்சு நெளிஞ்சு நடக்காமே கூட விலையும் கொடுக்காமே லாபம் மட்டும் பார்க்குறவன் முதலாளி. குனிஞ்சு நிமிந்து நடக்காமே கூட விலையும் கொடுக்காமே லாபம் மட்டும் பார்க்குறவன் முதலாளி. உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு உளுந்து பிறண்டு மாடா உழைச்சி மக்கள் பசியை போக்குறவன் விவசாயி. வட்டிக்கு பணத்தை வாங்கி வயலுக்கே செலவு செய்து கடனாளி ஆகுறான விவசாயி. வட்டிக்கு பணத்தை வாங்கி வயலுக்கே செலவு செய்து கடனாளி ஆகுறான விவசாயி. திட்டம் போட்டு கடனை வாங்கி தெரியாமே பதுக்கி வைத்து தலைமறைவா ஓடுறவன் முதலாளி. திட்டம் போட்டு கடனை வாங்கி தெரியாமே பதுக்கி வைத்து தலைமறைவா ஓடுறவன் விவசாய முதலாளி.
உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு உளுந்து பிறண்டு மாடா உழைச்சி மக்கள் பசியை போக்குறவன் விவசாயி. தின்ன சோறு செரிக்காமே திண்ணையில் உட்காந்து வட்டி போட்டு வாங்குறவன் முதலாளி. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.